இப்ராஹிம், சுலைமான், ஃபாருக்கு, மவாஷி. இது ஆட்டக்கார மவாஷிடா. சனுஷு, நூறுதீன். நம்மட வாழக்கா நூறுதீன். இது யாரு? இது ரஷ்மின்.
என்னடா மாமா பண்ணிட்டு இருக்கியா? என்னடா இதெல்லாம்?
என்ன வந்த நீ?
என்ன நீ ரோட்ல கதிரை போட்டு என்ன?
விஷயம் இருக்கு, நீ சும்மா இரியன்.
ஆ?
சனுஷு விஷயம் இருக்கு, சும்மா இரியன்.
செல்லண்டா மாமா, லூசி மாமா, என்னடா பண்ணிட்டு இருக்கியா?
சும்மா சும்மா என்ன இது யார பேரு? இது யார் ஏரியா?
என்ன சாமான்டா இது?
இது நம்ம வேற நூறுதீன். அவர்
என்ன இது? என்ன சாமா இது?
இது சும்மா இருடா, படிச்சுட்டே இருக்கேன்.
உன்னோட்டாடா கேக்கு கொஞ்சம் போற நின்னுட்டு செல்ல. என்ன சாமா இது?
நீ வாய மூடி சும்மா இரியன், அதுக்கு விளக்கம் இருக்கு. இது இது மர்சுக்.
என்னடா மாமா இது?
இது போட்டுடா, போட்டுடா.
போட்டா கடல்ல ஓடுறதா?
இலட்சியம் போட்டு உண்ட போட்டை கொண்டு வந்தியா?
லட்சம் போட்டு. இல்ல, என்னத்துக்கு மாமா இதெல்லாம் வச்சு நீங்க என்ன செய்ய போறீங்க?
ஓ, அது எனக்கு வேலை இருக்கு. போட் கேட்டுட்டு வந்துட்டு இருக்கான.
ஓ, வந்துட்டீங்க.
நம்முடைய ஏரியால இருக்கிற 444 குடும்பத்துல போட்டும் எந்த கையில இருக்கு. அவளுக்கு ஏன் நாம சிரமத்தை கொடுக்க போடுறல்ல?
ஆ
இவரத்தை வச்சு இந்த அவ்வளவு போட்டையும் கொடுக்கணும்னா அவளை கையெல்லாம் பாரப்படுத்துவேன்.
ஆ ஆ ஆ
பாரப்படுத்துறதுக்கு முதல்ல 2-3 விஷயம் இருக்கு. அதுல சும்மா எல்லாம் நான் வச்சுட்டு இவர்த்த குந்திட்டு இருக்கல.
ம்.
உன்ன மாதிரி பைத்தியம் தான் நினைச்சா என்ன?
இல்ல, நீ சரியான அறிவாளி தானே மாமா.
அதான் நான் இப்ப வச்சிட்டு இருக்கேன்.
அதானே ரோட்ல உட்காந்து கிடக்காங்க உனக்கு.
அதான் பார்த்துட்டு இருக்கேன். வரும் வரும் வரும். ஆக்கள் எல்லாம் வந்துட்டு பின்னுக்கு பின்னுக்கு எல்லாம் இருக்காத. நான் என்ன செய்வேன், எல்லாத்தையும் எடுத்துட்டேன், எல்லாரையும் எடுத்துட்டேன், எல்லாரையும் எடுத்துட்டேன்.
எல்லாத்தையும் எடுத்துட்டியா? எல்லாரையும்
உங்க கூட மட்டும்தான் காணல போல விளங்குது. அதான் உண்ட பேரை தான் தேடிட்டு இருக்கேன்.
என்ன டீலா பேசி கூப்பிடுற?
டீல் இல்ல, அது பெரிய டீல்.
ஆ ஆ ஆ
அது அதை விட பெரிய டீல். ஓ ஓ பாப்போமே, இல்ல வரட்டும்.
மாமா எல்லாத்தையும் எடுத்துட்டியா?
ஓ, இன்னும் 2-3 வர கிடக்குடா.
எல்லார போட்டையும் எடுத்துட்டியா? மரக்கடக்கா?
ஓ, வருவா வருவா, ஊராக்களா வருவா.
ஆ, எல்லாத்தையும் நீ இவனுக்கு இருந்தே கலெக்ட் பண்ணி வைக்கிறேன் அப்படியோ?
ஓ ஓ ஓ ஓ இப்ராஹிம்.
ஆ
மாமா ஆமா பாப்பா அந்த
ஓ, பாபாட பேர் என்னமான்?
சரி இப்ராஹிம்.
செய்தி இப்ராஹிம். அவர் என்ன தாடிக்காரால்?
ஓ
ரைட் ரைட். இன்னும் 2-3 வர கிடக்குடா அம்பி.
மாமா கடும் செல்வாக்கோட தான் இருக்கா அப்ப நீ நினைக்கிறேன்.
ஓ, பைத்தியமா.
பாரு, ஆள் ஆள் ஊராக்களும் வந்து தந்துட்டு போகுது. ஆ ஆ மாமா இன்னுமா வர இருக்கி?
அடுத்தாலும் வரத்தான் வேணும். இன்னும் வர இருக்குடா.
எத்தனை பேருடா எடுத்துட்டு இருக்கா இப்ப? ஆ, நாம இன்னைக்கு அப்ப இன்னைக்கு ஒன்று கலவரம் ஒன்று
444 பேர் இல்லவா இதுக்கு பின்னுக்கு இருக்கு.
மாமா
உண்டாக போகுது அப்படியா?
ஓ, யார் அது?
மாமா
பாரு,
பாப்பா வந்தாரு உங்கள்கிட்ட கொடுக்க சொல்லி.
யார் பாப்பாட பேரு?
மௌரூப் மாமா அவர் தெரியும் தானே?
மௌருப் மாமன்.
மௌரூப் தானே?
சரி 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 சரி.
ஆ அவர்தான்.
ரைட் ரைட். போவாம்பி போவாம்பி.
ஆ வரணாத்தி.
வந்துட்டாடா எல்லாம்.
எல்லாம் வந்துட்டு எல்லாம் வந்துட்டு.
ஆ,
ஓ, மௌரூப் அங்காடாஷா வந்துருக்கு. சரியா.
இப்ப நீ இதை வச்சு என்ன முடிவுல இருக்காது
இது ஏன் பாரு, இனித்தானே இருக்கு. அந்த அவடத்தால வந்துட்டு இருக்கானல சந்தியால.
சந்தியால?
ஓ, கரபலா ரோட்டால சந்தி.
நீ சந்தியிலே ஸ்டூல் போட்டு உட்காந்துட்டு இருக்கியடா, நீ உள்ளு கூட மாட்டியோ?
உள்ளுக்கு விட மாட்டேன்னு இனித்தானே இருக்கு பிரச்சனை.
ஆ விட்றாதே சரியா?
சரி பைத்தியம் அப்படி இல்லை. நான்
ஆ, நீ போட்டை வச்சிருக்கிற நீ இருப்பேன்னு சரி.
ஆ மாமா.
ஆ யாரமாண்டா நீ ஆளு ஏரியாக்கே புதுசா இருக்கியா?
இந்த பாப்பா வந்தாரு கொடுக்கட்டான்னு.
நான் இந்த தான் யாரு நீ?
ஏன் என்ன தெரியாது உங்களுக்கு?
வாப்பட பேர் என்ன?
பாப்பட வேறு கலில்.
அவரு நம்மள சாரமுட்டை கலில்.
அவரு அவரு ஆள் அவரு ஆள்.
என்னடா அம்பி முடி வெட்டி இருக்காய்? என்ன மிச்ச காசுக்கா வெட்டிட்டு வந்த?
என்ன என்ன செய்யற, போனோம் படுத்துட்டான், அப்படியே இழுத்து விட்டான்.
டேய் டேய்
முள்ள மண்டி மாதிரி இருக்கு முடியெல்லாம்.
ஏ மாமா வார போட்டே இல்லாம ஆக்கிடுவோம் உழைக்கிறா நீ.
சரி, என்ன கட்டில எக்கச்சக்கமா வச்சிருக்கீங்க, என்ன கொள்ளையா வச்சிருக்கீங்க?
வேலையெல்லாம் இருக்கு. நீ குறுக்கால குறுக்கால கதைக்காது கதைக்காத, குறுக்கால குறுக்கால. நான் நாலு பாத்துட்டு இருக்கேன்.
சரி மாமா, நீ வார போட்டே இல்லாம ஆக்குறியடா அப்படி காய்ச்சி அந்த பொடி எனக்கு.
அவனுக்கு இல்லடா போட்டாவோட வாப்பட போட்டுறா. அவனுக்கு இப்பாண்டா 17 வயசு.
அவன் பிச்சை எறிஞ்சு போட்டான்டா இடையில கொண்டு வர.
ஆ ஆ போடா போடா போடா.
மாமா அப்ப நான் போறேன். பாப்பா சின்ன மாதிரி நீங்க செஞ்சு சரியானே?
அதெல்லாம் அதெல்லாம் நடக்கு. கலியில மானே போடா, கலியில மானே.
சரி மாமா. சரி மாமா, வாரேனா.
சாரா முட்டாய கேட்டேன்னு சொல்ல.
சரி மாமா, சரி.
சரி சரி. இதோட பேர் என்னடா அம்பி?
முஃபாரிஸ்.
நீங்க போய் மாமாக்கு டீ ஒன்று எடுத்துட்டு வாங்க.
மாமா மாமா போட்டெல்லாம் விழுகுது மாமா.
ஓ அவ்வளோ அவ்வளோ யாரோ போல இருக்காங்க இப்ப கைக்கல.
தம்பி அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ வலைக்கம் நல்லா.
எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
யார் நீங்க?
நான் நம்மள தேமுக கட்சியில
ஆ ஓ யார் சார் நல்லா கொடுத்து வந்திருக்கே?
யாரு சாரணண்டா இப்பதானே தலைவர் பிஸியா இருக்காரு, வேற வெளியூருக்கெல்லாம் போயிருக்காரு.
ஆ நீ தலைவரை கூட்டிட்டு வா, உன்னோட எல்லாம் காய்க்கல.
நான் கதைச்சா தலைவர் கதைச்ச மாதிரி தான். நான் ஏரியாக்குள்ள ஃபுல்லா ஓட்டு கேட்கறதுக்கு ஒரு ஊடா போறேன்.
ஆ
நான் என்னோட கூட வாரீங்களா?
கூட வர்றதுக்கு இல்ல, போட்டெல்லாம் எந்த கையில இருக்கு? நான் சார நிபந்தனை இந்த எழுத்து மூலம் நிபந்தனையை வச்சு போட்டு நீங்க உள்ள போகணும். உங்களோட தலைவரை நீ முதல்ல கூட்டிட்டு வா போய். ஓ நீ
நிபந்தனையில நாங்க தானே வைப்போம், நீங்க என்ன புதுசா நிபந்தனை வைக்கிறீங்களுக்கு?
இல்ல இல்ல, இந்த ஏரியால 444 குடும்பம், 4500 போட்டிருக்கு. மொத்தம் ஆக்கள் இங்க இருக்கிற இந்த ஏரியாக்குள்ள.
எல்லா ஓட்டையும் நீங்க ஏன் வாங்கி வச்சுக்கிறீங்க?
நான் வேண்டி வச்சா இந்த நிபந்தனையை கட்டுப்பாடு. நான் தான் இந்த ஏரியா தலைவர். நிபந்தனையை கட்டுப்பட்டா இந்த வேலையெல்லாம் செஞ்சு தந்தா இந்த 4500 ஓட்டு உங்களுக்கு தான். 440
நிபந்தனையெல்லாம் வளமையா நாங்க தானே வைப்போம், நீங்க புதுசா வைக்கிறீங்கல்ல நிபந்தனையெல்லாம்.
நாங்க நீங்க அதை தாரேன் இதை தாரேன் அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு சொல்லி போட்டு போட்ட வேண்டி போட்டு காசையெல்லாம் அமர்த்தி எடுத்துட்டு நீங்க ஆக்கள் மாற பாக்குறீங்களா? அதெல்லாம் அந்த காலம், இது இந்த காலம்.
அப்ப இப்ப எந்த காலம்?
நீங்க இது இந்த எங்கட காலம். யூனியன் லீடர் என்ன பிரச்சனைடா எந்த கையில இருக்கு?
சரி, இப்ப என்ன பிரச்சனை? இப்ப ஏரியா மக்கள் ஓட்டுலாம் உங்களோட ஹைக்குள்ளையா?
நான் சொன்னாதான் ஒவ்வொரு ஓட்டு வந்தாலும் உங்களுக்கு வரலாம்.
அப்படியா?
அப்படிதான் இந்த 444 குடும்பம் 4500 ஓட்டு இருக்கு இதுக்குள்ள மொத்தமா.
ஆ ஓ, அது எங்களுக்கு தெரியும் தானே.
தெரியும் தானே?
ஆ ஓ ஓ ஆ ம்
வாரீங்க இப்ப ஓட்டு கேட்டு தானே வாரீங்க. வரக்கொள்ள நீங்க என்ன செய்யணும்டா, எங்கிற பிரச்சனையை முடிச்சு தந்தீங்கன்னா உங்களுக்கு 4500 ஓட்டை நான் சென்னா சொல்லும் போல இல்ல இல்ல.
சரி சரி, இப்ப என்ன நொழும்போலையா வேணும்?
இது எங்கிற சமாதான கிராமம்.
ஆ ஆ சமாதான கிராமம்.
கிராமம் கிராமத்துக்குள்ள
ம் இங்க சமாதானம் மட்டும் பேரு மட்டும்தான் சமாதானம். ஆங்கால ஆள் அடி விடி தானே போடுவீங்க.
அடிபுடியெல்லாம் இல்ல, வந்து பாருங்க அப்படி இருக்கும்.
ஆ நொழும்போல வானாட்டி என்ன நம்ம செமண்டின் அது இது அரிசி பருப்பு நம்ம.
அந்த பிரச்சனையெல்லாம் இல்ல இது சரியா?
ஆ
35 வருஷமா 5-5 வருஷத்துக்கு ஒருக்கா நீங்க எலெக்ஷன் கேட்டு வாரீங்க, வேலை செஞ்சு தாரேன் நொட்டி தாரேன் எல்லாம் சொல்லிட்டு போயிட்டு போயிட்டு இருக்கிறீங்க.
ஆ
வெண்டதுக்கு அப்புறம் ஒரு வேலையும் நடக்குது இல்லை.
என்ன நடக்குது இல்ல தம்பி?
இப்ப இந்த 4500 போட்டு உங்களுக்கு வாரேன்டா சரியா?
ஆ சரி, என்ன செய்யணும் இப்போ உங்களுக்கு? சரி உங்களோட ஆ சரி ஆ ஆ
உங்களை தலையில சத்தியம் பண்ணி சொல்றோம், உங்களுக்கு தான் இந்த போட்டு இந்த ரோட்டை போடணும் பெஸ்ட்.
ம் ஆ ஆ சரி, ஆ ரைட் ஆ ரைட்.
எப்படி இருக்கு பிரதான வீதி?
ஆ அப்ப போட்ட நீங்க போட்ட போடுங்க, நாங்க வந்து அங்க ஆட்சியை பிடிச்ச உடனே இங்க உங்களுக்கு ரோட்டு தான்.
இதே மாதிரி தான் 30 வருஷமா 5-5 வருஷத்துக்கு ஒருக்கா சொல்லிட்டு சொல்லிட்டு எல்லாரும் ஆக்கள் மாறி மாறி போயிட்டு இருக்கிறீங்க. இப்ப புது சிஸ்டம் என்னண்டா, ரோட்டை பெஸ்ட்டுக்கு போடுங்க, ரெண்டாவது நாங்க போட்டு போடுறோம். அதான் இப்ப சிஸ்டம்.
வளமையா நாங்க என்னடா வாக்கு தந்து மூறு என்னடா நீங்க புதுசா வாக்கு தரீங்க?
இல்ல வாக்க தந்தா நீங்க செய்றீங்கல்லே, 5-5 வருஷத்துக்கு ஒருக்கா ஒவ்வொரு ஆக்களா வந்து வந்து கேக்குறீங்க, ஒருத்தர் ஒன்றும் செய்றீங்கல்லே. ரோட்டு என்ன மாதிரி இருக்கு இந்த ரோட்டு?
இது என்னடா
காலகாலமா இப்படித்தானே இருக்கு. வாகனம் போயல டக்குனு அது இதை தூக்கிட்டு போயல, அது எப்படி இருக்கு? இது புது சிஸ்டம். 4500 ஓட்டு வேணும்டா சத்தியமா சொல்றோம், உங்களை தலையில அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்றோம் சரியா?
தலையக்களை உடைச்சிட்டு.
உங்களுக்கு தான் 4500 போட்டும் இந்த ரோட்டை போட்டு தந்தீங்கடா. இதுதான் கதை.
அப்ப நாங்க தோத்தா என்ன செய்யறோம் தம்பி?
என்ன தோக்க மாட்டீங்களா? எங்கட 4500 போட்டேன் போட்டா ஒரே ஏரியா போட்டா எப்படி நீங்க தோக்குற?
இப்ப நீங்க ஒரு புதுசான ஒரு யுக்தி உண்டு இப்ப கையாளுறீங்க.
ஒரு ஆயிட்ட நாங்க இதுக்குள்ள இருக்கிறாக்கள் தான் இப்ப எல்லா ஏரியாக்குள்ளே நாங்க இது ஐடியா தான் கொடுத்திருக்கோம். நீங்க எந்த ஏரியாக்குள்ள போனாலும் இப்படி தான் நிப்பானால் ஒவ்வொரு ஆக்கள் போட்டவன்றதான்.
உங்களோட ஏரியா வேலையை நாங்க செஞ்சு போட்டு போட்டு வாங்குறோம். அப்ப நாங்க பார்லிமெண்டத்துக்கு போய் செய்யறோமே.
அப்படி போய் செய்ய இயலாது. நீங்க இப்ப செஞ்சு தந்தீங்கன்னா மக்கள் மனசுல நீங்க இடம் பிடிப்பீங்க. அதுக்கு பிறகு நீங்க இடம் பிடிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒட்டோவா உங்களுக்கு வீடு வாசல் அது இந்த ரோட்டை எல்லாம் போட்டு தந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் போட்டுடும்.
அடே அரக்கு நம்ம கதைக்கை நாங்க தம்பி பார்லிமெண்டத்துல ஆட்சியை பிடிச்சி சீட்டு எங்கட ஹைக்கு வந்த உடனே நாங்க என்ன செய்வோம்டா, அங்க பார்லிமெண்டத்தை உங்களோட ஏரியா மக்கள் பிரச்சனையில கதைச்சு நாங்க கொண்டு வந்தா அது வேலையெல்லாம் செஞ்சு நாங்க செஞ்சு தருவோம் தானே.
பார்லிமெண்ட்டுக்கு நீங்க போங்க, பிரச்சனை இல்ல. பார்லிமெண்ட்டுக்கு போட்டு நீங்க மேடையெல்லாம் போட்டு கத்துவீங்க, அப்படி சொல்லுவீங்க, இப்படி செய்வீங்க, அப்படி செய்வீங்க நீங்க சொல்லுவீங்க. சொல்லி போட்டு நீங்க வெண்டு உள்ளு போனது போறோம் பார்லிமெண்ட்ல வர காசா டக்குன்னு சுருட்டி எடுத்துட்டு ஆள் மாறுறதுக்கா உங்களோட சொந்த காசை கொடுத்தாச்சு ரோட்டை போடுங்க பெஸ்ட்டுக்கு. நெக்ஸ்ட் நாங்க என்ன செய்யறோம், உங்களோட போட்டை எல்லாத்தையும் போடுறோம். அதுக்கு பிறகு நீங்க வெல்லுங்க, வெண்டத்துக்கு பிறகு நீங்க பார்ல நீங்க போட்ட காசை பார்லிமெண்ட்ல எடுங்களேன், யாரு வேணான்னு சொன்ன.
பாத்தீங்களா மாமா 4500 போட்டை வச்சிட்டு இருக்கான் கையில.
இதே மாதிரி எல்லா ஏரியாலையும் இருக்காங்க. எந்த ஆக்கள் தான் நான் இந்த ஏரியா காத்தான்குடி ஃபுல்லா நான் ஆக்கள் வச்சிருக்கேன். நீங்க போட்டு கட்டு வாரையாமா இருந்தா ஓ நான் அதுக்கு தான் நான் இந்த சிஸ்டம் புது நியூ மாடல்.
ஒன்ன கண்டு முழு பேரும் முடிச்சு இப்ப எல்லாரும் ஓட்டு ஓட்டு ஹைக்குலையா
எந்த கைக்குள்ள
மாமாட கையில இருக்கு.
ஓ என்னது தனியா கைக்கு?
ஒன்னும் தனியா கதைப்போமா?
போன வருஷம் இப்படித்தான் தனியா கலப்போம்னு சொல்லி அவன் 50,000 ரூபாய் காசை நான் வேண்டி எடுத்து அவன் தந்தான், லஞ்சமா தந்தான். அந்த காசை எடுத்துட்டு ஊட்ட போறதுக்கு இடையில ஊட்ட 4 பேர் சரி பொடி. அதால ஏழை ஏழ சாபம் தான் அது. அந்த கதையே சரி வராது. இந்த முறை இந்த வேலையை நீங்க செஞ்சுதான் ஆகணும். நீங்க என்னதான் பாணி போட்டாலும் சரிதான், அடங்க மாட்டான் இந்த ரில்வா. சரிதானே? இது நடந்தே ஆகணும். உங்களோட அஜ்மீர்ட்ட போய் செல்லுங்க.
அட ஊர் ஊரா இருக்கிறவன் எல்லாம் இப்படி கிளம்பிட்டானு சொன்னா எங்களோட நிலைமை எப்படி நாங்க அரசியல் செய்யறேன்?
கிளம்புறது தானே நான் ஆரம்பிச்சு வச்சிருக்கேன். கிளம்புறதுக்கு தான் நான் ஆரம்பிச்சு வச்சிருக்கேன். உங்களோட நொட்டு வர கதை ஒன்றும் தேவையில்லை. நீங்க பெஸ்ட்டுக்கு இதை செய்யுங்க, உங்களுக்கு 4500 ஓட்டு இல்ல.
ஆமா
எனக்கு கோபம் வருது தம்பி, இல்ல உனக்கு கதைக்கலாடி உங்க தலைவரை வர சொல்லி, சரிதானே?
ஓ ஓ
எனக்கு விசர் வருது. இங்க பாரு, கோலுக்கு மேல் கோல் எடுத்துட்டே இருக்க ஆக்கள். இப்படி பிரச்சனையா இருக்கு.
அல்லக்கையில வந்து ஹைக்க போடா ஆள வரச்சில்ல 4500 போட்டு வேணுமெண்டா.
என்ன நைஷா கேம் அமைக்க பாக்கா, எனக்கு லஞ்சம் தந்து லஞ்சம் இல்லாம மாட்டான். இப்ப
ரோட்டை போட்டு தந்து விட்டு போட்டேடி.
இது என்னடா புது சிஸ்டமா இருக்கு?
இந்த மாமா
நீங்க ஓட்டு போடுவீங்க, நாங்க புறவு வந்து ரோட்டு போடுவோம்.
இப்ப நீங்க போட்டை போடுங்க, நாங்க அதுக்கு புறம் ஓட்டை போடுவோம். நீங்க ரோட்டை போடுங்க, நாங்க அதுக்கு புறம் போட்டை போடுறோம்.
இதுக்கு முதல்ல நாங்க எத்தனை தரண்டா உங்களுக்கு ரோட்டு போடுறேன்னு சொல்லியிருக்கோம்.
ஏமாத்தி தானே சொல்லி இருக்கிறீங்க. ஏமாத்தி ஏமாத்தி காசை சுருட்டிட்டு ஓடி தானே இருக்கிறீங்க. இதெல்லாம் செஞ்சு தானே இருக்கிறீங்க. இந்த ஏரியா தாண்ட விட மாட்டேன். நீங்க ஒவ்வொரு ஊட்ட போயலாம் போனீங்களாமா இருந்தா என்ன மீறி தான் போகணும். என்ன தாண்டி போறேன்டா
போனான ஒன்றுமில்லையே மாமா, நம்ம இதுல போட்டே மாமா, என்ன மாமா.
அதானே அது
சரி சரி கொஞ்சம் இருங்க, தலைவர் கோல் அடிங்க.
அப்பா
மாமா இது கதிரில சோடாது முன்னாடியே மாமா உனக்கு.
சரி, நான் பச்சை தண்ணியும் குடிக்க மாட்டேன். இந்த பிரச்சனை முடியும் வரை மக்கள்கிட்ட இந்த பிரச்சனையை நான் முடிக்கும் வரையும் தலைவரை கோல் அடிக்கிறது மூலம் உன்னோட கட்சியில பேர் என்ன?
தலைவர் கட்சிய பேர் வந்துட்டு தம்பி தேமுக கட்சி அரைச்சமண்டின் சின்னம்.
என்னடா என்னடா சென்னை?
தேமுக கட்சி அரைச்சமண்டின் சின்னம் எங்கட சின்னம். சரியான அரைச்சமண்டினுக்கு நீங்க போட்டீங்கன்னா நாங்க நாடையே ஃபுல்லா அபிவிருத்தி செய்யறதுக்கு தான் இருக்கோம்.
நீங்க அபிவிருத்தி செய்வீங்க, எங்களுக்கு தெரியும்.
நான் உங்களுக்கு எங்களை தலைவருக்கு போகணும்.
தலைவர் இல்ல, தலைவரை நேர்ல கூட்டிட்டு வா. எத்தனை தலைவரை நான் பார்த்து போட்டிருக்கேன் எந்த வயசுக்கு எத்தனை தலைவரை நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஹலோ ஹலோ தலைவரே, நான் நீங்க சென்னை ஏரியாவுக்குள்ள ஃபுல்லா காய்ச்சி பார்க்க போனேன். நான் எல்லாருக்கும் ஆளுக்கு 5000 ரூபாய் காசு கொடுக்க சொன்னீங்க, வீட்டுக்கு 5000 ரூபாய். நான் கலைப்போமெண்டு போன தலைவரே, அங்க மக்கள் உஷாராயிட்டாங்க தலைவரே, மக்கள் உஷாராயிட்டு இப்ப ஒரு ஏரியாக்குள்ள இருக்கிற ஒருத்தன் என்ன செய்யறான்டா, அவன் அந்த ஏரியா கேட்கிற அவ்வளவு பேர் ஓட்டையும் எடுத்திருக்கான் தலைவரே.
5000 வேணா 10,000 வேணா கொண்டா கொண்டா உன்னை ஏமாத்தி போட்டுவாங்க.
வாங்கி எடுத்து அவன் வச்சுட்டு என்ன செய்யறான்டா, அவன் செல்றான் தலைவரே.
என்ன செய்யணும்?
அந்த கருப்பலா ரோட்டு இருக்கிற தலைவர், அது மிச்சம் வருஷமா அப்படியே கிடக்கான் தலைவரே. அதை வந்துட்டு ஃபுல்லா போட்டு தந்து ஓட்டு உங்களுக்கு தான் தரோம். எந்த பள்ளிவாசல்ல எந்த கோயில்ல வேணும்னாலும் நாங்க சத்தியம் பண்ணி தரோம், ஓட்டு உங்களுக்கு தான் போடுவோம், ரோட்டை நீங்க போடுங்கன்னு சொல்றாங்க தலைவரே.
போடும் போடும்
இப்ப இவன் என்ன செஞ்சிருக்கான்டா தலைவரே, இவன் ஏரியாக்குள்ள மட்டும் செல்லாம அடுத்த தொகுதியிலையும் போய் செல்லிக்கான் தலைவரே. ஒவ்வொரு தொகுதியா ஒவ்வொரு இருக்கிற தலைவருக்கும் கவுத்த கொடுத்து இவன் இப்படி வேலை பார்க்கான். அதுதானே தலைவரே, நாம பார்லிமெண்டத்துக்கு போனா தானே தலைவர் அதை கதைச்சு இவனுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அதை நான் அவன்கிட்ட சென்ன தலைவரே, அதுக்கு அவன் சொல்றான் தலைவரை, நீங்க ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு ஒரு இப்படித்தான் வாரீங்க, நாங்க அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோம் கிழிச்சிருவோம்னு சொல்லி போட்டு நீங்க ஓட்டை வாங்குறீங்க, எலெக்ஷனை வந்து அங்க நீங்க பேசிடுறீங்க.
போடும்.
40 வருஷமா இந்த ரோட்டு இப்படி தான் கிடக்கு, நீங்க 40 வருஷமா செய்யாத ஆக்களா இனி செய்ய போறீங்க எங்க போன் தலைவரே, நம்மள வீட்டு காசில செய்ய சொல்றான் தலைவரே. உங்களோட வீட்டு காசில செஞ்சு ஓட்டு மரா நீங்க 5 வருஷத்துக்கு பார்லிமெண்டத்துல உழைச்சி நீங்களே எடுத்துக்கங்க, எங்க நமக்கு தேவையில்லையா அவனுக்கு.
தம்பி இதையும் சொல்லுங்க, வீட்டு காசுல இல்லாட்டி போன முறை களவெடுத்த காசுலயாச்சும் செய்ய சொல்லுங்க.
போன முறை நாம அந்த சுருட்டி உலகம் வாங்கினோம்ல தலைவரே, அந்த காசை எடுத்து செய்யட்டான் தலைவரே. மறு 5 வருஷத்துக்கு வாரம் எல்லாத்தையும் அவங்களே உழைச்சி எடுத்துக்க சொல்றாங்க தலைவரே. இப்ப இவன் புது டெக்னிக்கல கையாளுறான் தலைவர். நான் என்ன செய்ய தலைவரே? சரி தலைவர், அப்ப நான் வாரேன், அப்ப பார்ட் 2ல சந்திப்போம் என்ன தலைவரே. இவனில் வேற மாதிரி தான் தலைவரை ஹேண்டில் பண்ணணும். தம்பி தலைவர் சொல்றாரு, அவர் நேர்ல வந்து உங்களை சந்திக்காரா சரியா?
ஓ நேர்ல தான் வரணும். எத்தனை தலைவர் வந்தாலும் சரி தான்
இப்ப
இந்த சந்தில இருப்போம், நேர்ல வர சொல்லு தலைவர்.
சரி, அப்ப நான் போறேன் தம்பி.
போங்க போங்க.
எத்தனை தலைவர் வந்தா நீ விரை சுட்டுருவ போல.
சீ, இது இந்த வேலை முடியணும், முடிஞ்சா தான் செய்யலாம். இனி பார்ட் 2ல பாரு அடுத்த கட்டத்தை.
மாமா, நீ மக்களுக்கு ஜெய கொளுத்தி விட்டுருக்கிய பாத்தியா இப்ப நீ?
பைத்தியமா, அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா புத்தி இல்லாம போய் அவ செல்ற ஓட்டுக்கு 5000 ரூபாய் காசை வேண்டி குத்திட்டு வர மாதிரி இல்ல. இல்ல, இந்த முறை நாம சிந்திக்கணும், நம்மளோட மூளையை பயன்படுத்தணும். பயன்படுத்தி நம்முடைய வேலையை முடிச்சு எடுத்துட்டு தான் நாம என்ன செய்யணும், ஓட்டுக்குள்ள பூத்தணும். இல்லாட்டி இது சரி வராது. இப்ப கொளுத்திருக்க மக்கள் பார்க்கும் இது.
இப்ப ஆள் ஆளுக்கு சந்தியில இருப்பானே மாமா, போட்டை வாங்கி வச்சுட்டு.
என்ன அதுக்கு தான் எதுக்கு தான் டைம் ஆயிட்டு இனி வரமாட்டானா தலைவர், வேற போயிட்டாரு. நாம அடுத்த சந்திப்போம்.
அடுத்து சந்திப்போம் மாமா, பாட்டு சந்திப்போம்.
பார்ட் 2ல சந்திப்போம் அடுத்தது.